இருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப வலியோட அந்த பல்லு எடுத்ததுனால அப்பத்துலேருந்து டென்டிஸ்ட் கிட்டேயே போகாம விட்டுட்டாரு. அதனாலதான் இத்தனை பல்லு அவருக்கு வந்து நிறையவே டேமேஜ் ஆகுது. அதனால அவருக்கு ரொம்பவே வந்து வேருக மட்டும்தான்.
ஸோ நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்து மேமை கான்டாக்ட் பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து இப்போ நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண முடிஞ்சு ஹாப்பியாக போகிறேன்.
அன்பு தமிழர்களுக்கு கீதாவின் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அபிஷேக் சார் இருக்காரு. அவரோட வயது பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு வயசு ஆகுதுங்க. அவருக்கு சின்ன வயசுல ஒரு லாஸ்டா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா ரொம்ப சொத்தையாயிடுச்சு. ஒரு பல்லு எடுக்கிறதுக்கு தான் டென்டிஸ்ட் கிட்ட போயிருக்காங்க. அது எடுக்கும் போது அவருக்கு ரொம்ப வலியும் வேதனையும் கொடுத்ததுனால அவர் டென்டிஸ்ட் கிட்டே போகிறது பயந்துட்டு போகவே இல்லை. எல்லா பல்லுமே வந்து மேலத்தாடில பாத்தீங்கன்னா வேருங்க மட்டும்தான் இருந்தது. இந்த மாதிரி கண்டிஷன்ல தான் நம்ம கிட்ட வந்தாரு. அவருக்கு ஆக்சுவலா அந்த டென்டிஸ்ட் வந்து ரொம்ப பயமா, ஏன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால ஒரு பல்லு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி வலியும் வேதனையும் கொடுக்குது அப்படின்றதுனால அவர் எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. அவருக்கு வந்து ரொம்ப வலியோட அந்த பல்லு எடுத்ததுனால அப்பத்துலேருந்து டென்டிஸ்ட் கிட்டே போகாம விட்டுட்டாரு. அதனாலதான் இத்தனை பல்லு அவருக்கு வந்து நிறையவே டேமேஜ் ஆகுது. அதனால அவருக்கு ரொம்பவே வந்து வேருக மட்டும்தான் இருந்தது. இந்த மாதிரி கண்டிஷனை தான் நம்ம கிட்ட வந்தாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தாடை எலும்பு நல்லாவே குறைஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் முன்னாடி இருக்கிற பல்லும் நம்ம எடுத்துட்டு, ஏன்னா அந்த பல்லையும் அவருக்கு சொத்தைகளும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால அந்த பல்லும் எடுத்துட்டு நம்ம வந்து அவருக்கு மேலே தாடையில ஃபுல் மவுத் பண்ணியிருக்கோம். கீழே தாடையில அவரோட இருக்கிற பல்லு எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு ரெண்டு பல்லுக்கு மட்டும் சொத்தை வந்து ஃபில்லிங் பண்ணியிருக்கோம். மேலே தாடை மட்டும் அவருக்கு இருக்கிற பல்லு எடுத்துட்டு இம்ப்ளான்ட்டு போடுறதுக்கு டைட்டானியம் பார் ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஆறு நாலு பல்லும் கொடுத்துட்டோம். இன்னைக்கு அவருக்கு கம் அடிஷனே முடிஞ்சிருச்சு. செக்கப்பும் பார்த்துட்டாங்க. சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம் வாங்க சார் ப்ளீஸ்.
நான் ரொம்பவே இங்கே வரும்போது பயந்து பயந்து தான் வந்தேன். ஆக்சுவலி டென்டிஸ்ட் வாய்க்குள்ளே வந்து செக் பண்ணுறதுக்காக அவங்களோட டூல் வச்சாவே எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இங்கே கீதா மேம் கிட்ட வந்து செக் பண்ணோம். அவங்க வந்துட்டு பார்த்துட்டு பாசிட்டிவ் வேஸில் சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். அப்போ வந்து அவங்க ரொம்ப நம்பிக்கை கொடுத்தாங்க. வலி சுத்தமாக இருக்காது, பயப்படாதீங்க, நம்ம ஈஸியாக பண்ணி சிக்ஸ் டேஸில் ப்ரொசீஜரை முடிச்சிடலாம், பயப்படாதீங்கன்னு சொல்லி ரொம்ப மனதைரியம் கொடுத்து தான் என்னை கூப்பிட்டு போனாங்க. சர்ஜரி நடக்கும்போது அவங்க கூடயே இருந்தாங்க. மனதைரியம் கொடுத்து அவங்க ப்ரொசீஜர் முடிகிற வரைக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ரொம்ப ஸ்மூத்ஃபுல்லாக முடிச்சு கொடுத்தாங்க. ஓகே, அப்புறம் வந்து நான் வேற ஒரு டென்டிஸ்ட் கிட்ட வந்து கன்சல்ட் பண்ண டைமில் இன்ஃபெக்ஷன் ஆகி டூத் எடுக்க போனப்போ வந்து அவங்க சொன்னாங்க, பக்கத்தில் இருக்கிற ரூட்ஸில் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிருக்கு இன்ஃபெக்ஷன், ஸோ எல்லா பல்லுமே டீகே ஆகிருக்கு, ஸோ நீங்கள் வந்து ரிமூவபிள் மவுத் செட் தான் போடுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நாங்கள் அதுக்கும் ட்ரை பண்ணோம். ஸோ அப்போவும் வந்து பல் எடுக்கிறதுக்காக வந்து பயந்தனால வந்து அதையும் ஸ்டாப் பண்ணிட்டு அப்படியே பல் இல்லாமல் தான் ஆக்சுவலி கொஞ்சம் பயந்து பயந்து போகாமல் இருக்கிற பல்லை வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தேன். அட் லாஸ்ட் எல்லாமே வேர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்து மேமை கான்டாக்ட் பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ் கழித்து இப்போ நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ண முடிஞ்சு ஹாப்பியாக போகிறேன்.
ஆக்சுவலாக அவர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பயப்படுவாருன்னா அந்த அளவுக்கு பயம் அவருக்கு. இருந்தாலுமே அவங்க அப்பா கூட வந்தாங்க. எமர்ஜென்சி ஒர்க்ல அவங்க அப்பா நான் கிளம்பட்டுமானா நீங்க போங்கப்பா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தனியாகவே இருந்துட்டு ஃபுல்லாக முடிச்சுட்டு அவர் போறாரு. ரொம்ப தேங்க்யூமா, thank you so much.